நடிகர் சந்தோஷ் அவர்களையும் வந்து இந்த கியூஎன்ல ஜாயின் பண்றதுக்கு மேல அழைக்கிறோம் சுந்தர்சி சார் உங்க எல்லா படத்துலயும் வந்து ஒரு லீட் ஆர்டிஸ்ட் ஒருத்தர் இருப்பாரு சித்தார்த் ஆர்யா சித்தார்த் ஆர்யா வினய் அந்த மாதிரி இதுல ஏன் அப்படி இல்லை ஆக்சுவலாக இந்த படம் நான் ஆரோக்கியம் போது எனக்கு இதில் நடிக்கிற ஐடியா இல்லை ஒரிஜினலாக போய் பார்த்து அதனால என்ன பண்ணால் ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே வந்து மேல் கேரக்டர் ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு அப்படி தான் ரொம்ப ஆரம்பித்தேன் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக முடிக்கும் போது ஆக்சுவலி ஒரிஜினலாக வந்து ஒரு ஹீரோ தான் நடிக்கிறதா இருந்துச்சு அவர் யாருன்னு தெரியும் மிஸ்டர் விஜய் சேதுபதி பட் கொஞ்சம் டேட் கொஞ்சம் சின்ன ஆச்சு அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணார் நான் ஏன்னால் அந்த குறுகிற காலத்தில் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம் வி ஆர் போத் லுக்கிங் ஃபார்வர்டு ஒர்க் வித் ஈச் அந்த பட் சின்ன ஒரு டேட் கிளாஷாக இருந்துச்சு அந்த டேட்டு மாற்றினா இங்கே இருக்கிற எல்லா ஆர்டிஸ்டும் ஆல்ரெடி நான் டேட் வாங்கி வச்சினேன் ஃபைனல் பண்ணுறதுக்கு ஸோ டேட் மாற்ற முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருந்துச்சு அதனால் டக்குன்னு ஆரம்பிக்கும் போது என்னால் வேற ஹீரோ தேட முடியாத சுச்சுவேஷன் அதனால் நானே பண்ணிட்டேன் இன்னொன்று ப்ரொடியூசர் ஏசி சண்முக சார் வந்து அதில் கொஞ்சம் பர்ஃப்ட் ரொம்ப பர்டிகுலராக இருந்தார் ஏன்னா அரண்மனைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரான்சைஸ்லேயும் இப்போ இங்கே மட்டும் இல்லை மற்ற லாங்குவேஜ்லேயும் போகும்போது அங்கே எல்லாத்துலேயும் ஒரு காமன் ஃபேஸாக நான் இருந்தேன் ஸோ இந்த படத்தில் அந்த அந்த பப்ளிசிட்டியில் நான் இல்லைன்னா அது தப்பாக இருக்கும்ன்ட்டு எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க ரைட் ஃப்ரம் மை அதர் லாங்குவேஜ் பையஸ் சேர்ந்து தயாரிப்பாளர் ஏசி சண்முகம் சார் ஏசிஎஸ் அருண் குமார் சார் எல்லாேருமே ஃபீல் பண்ணாங்க ஸோ அதனாலேயும் ஒரு காரணம் ஸோ அதனால தான் இன்னொரு மேல் கேரக்டர் இல்லை பட் எனிவே வந்து இது ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் மூவி தான் அரண்மனை ஸோ மோர் தென் ராஷிகனா அண்ட் தமன்னா வந்து அதை மோர் தென் அதை வந்து கரெக்டாக இது பண்ணிட்டாங்க சுந்தர் சார் ட்ரெய்லர் நல்லா இருக்கு ரொம்ப கிராண்டியராக இருக்குது வாழ்த்துக்கள் மற்ற மூணு பாட்டோட இதில் என்ன சார் ஸ்பெஷல் சிஜி தவிர சார் மற்ற படம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த எரிமிட்டி நான் அப்படியே ஸ்பீச்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எரிமிட்டி பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு இப்போ ஃபர்ஸ்ட் படத்தில் பார்த்தீங்கன்னா அனுசிக்கா கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவங்க காதல் நிறைவேறதுக்கு முன்னாடியே கொண்டுருவாங்க ஸோ அதனால் வர ஒரு இது செகண்ட் பார்ட்டில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்சிகா வந்து அவங்க குடும்பத்துக்கு அகேன்ஸ்டாகவே ரிவெஞ்ச் எடுப்பாங்க தேர்ட் பார்ட்டில் ஆண்ட்ரியா வந்து அவங்க குழந்தைக்கு வாழ்வு கொடுக்க முடியாமல் செத்துருவாங்க அந்த வெஞ்சன்ஸுக்கு வந்து ரிவென்ஜ் எடுப்பாங்க மாதிரி ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு தான் அந்த மூணு பார்ட் இருந்துச்சு பட் இந்த பார்ட் அப்படி இருக்காது நான் அது ஸ்பீச்சில் சொன்ன மாதிரி ஒரு ஒரு வேற ஒரு பேக் அந்த கதையை சொல்லியிருக்கோம் அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா இருக்கும் ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு கெட்ட சக்திக்கும் ஒரு தாய்க்கும் நடக்கிற ஒரு போராட்டம் மாதிரி இந்த படத்தோடு பேசுகிறோம் ஸோ அந்த விஷயத்தில் வந்து டோட்டலாகவே நீங்கள் அரண் ஒன் டூ த்ரீ பார்ட்டுக்கும் ஃபோருக்கும் பெரிய கான்ட்ராஸ்ட் இருக்கும் நான் நம்புகிறேன் அதாவது நாங்கள் நம்பி எடுத்துருக்கோம் ஆடியன்ஸ் பார்த்து அது சொல்லணும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு அந்த நம்பிக்கை எடுத்துருக்கோம் ஃபுல்லாகவே ஒரு வித்தியாசமான அரண்மனை நீங்கள் பார்க்கலாம் விஷுவலாக இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் க்ரீன் லொக்காக்ட்ருக்கோம் அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா அந்த படம் ஃபுல்லாகவே வந்து ஒரு க்ரீனரியா அதாவது ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஊர் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு அரண்மனை காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு கோயில் ஃபுல்லாகவே அந்த க்ரீன் பேக்ட்ராப்பில் இருக்கும் ஸோ அதனால தான் அந்த சிம்ப அந்த ஒரு சிம்பாலிக்காக தான் எல்லாம் க்ரீனில் இருக்கும் ஸோ இட் வில் பி ஒரு விஷுவலாகவும் ரொம்ப பிரமாண்டமாக இருக்கும் ஸ்கிரிப்ட் சைட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்ச் இருக்கும் சுந்தர் சை சார் பெரும்பாலும் வந்து தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த சீக்வல் இல்லைன்னா ஃப்ரான்ச்சைஸில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததில்லை ஒன்று ரெண்டு மூணுன்னு வந்திருந்தாலும் அந்த அளவுக்கு பட் உங்களுக்கு வந்து ஃபோர்த் அந்த ஃப்ரான்ச்சைசியில் வந்திருக்கீங்க பட் எல்லாமே இது வரைக்கும் போன மூணுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சு திஸ் இஸ் தோர்ட் ஒன் உங்களுக்கு அந்த தைரியம் எப்படி இருந்துச்சு வாட் மேட் யூ டு டூ திஸ் சார் எப்படி எந்த அளவுக்கு சார் அது ப்ரீவியஸ் படம் தான் தைரியத்தை கொடுக்குது அதை நான் அப்ளை சொன்ன மாதிரி ஃபஸ்ட் பார்ட் ஒன்னு தான் வந்து செகண்ட் இருக்கிற தைரியத்தை கொடுத்துச்சு அதே மாதிரி தான் அடுத்தடுத்த பார்ட்டும் ஈவன் பார்ட் த்ரீ கூட பார்த்தீங்கன்னா ஒரு டெலிகாஸ்ட் ஆகும் போது கூட வந்த எல்லா அதாவது சோ கால் ஹிட் மூவிஸ் தான் கூட வந்துச்சு அந்த படங்கள் சேர்த்து சேர்த்தி வாங்கின டிஆர்பியை விட அரண்மனை த்ரீ வந்து அதிக நம்பர் வாங்கி கொடுத்துச்சு ஸோ அளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிரான்சைஸாக இருந்துச்சு ஸோ அந்த சக்ஸஸும் இப்போ நான் எங்கே போனாலும் என்ன நான் அதிகமாக எதுக்கு நான் ஃபேஸ் பண்ணுற கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்த அரண்மனையை ஃபோன் தான் கேட்பாங்க எஸ்பெஷலி லேடிஸு குழந்தைங்க சின்ன பசங்க எல்லாருமே கேட்பாங்க ஸோ அதுவே ஒரு பெரிய ஒரு விட்டமின் டானிக் மாதிரி இருந்துச்சு ஸோ தட் இஸ் அ ரீசன் ஃபார் த ஃபோர் சார் சுந்தர் சி சார் அரண் அரண்மனை சார் இங்கே சார் அரண்மனையை மாட்டேங்கிறீங்க ராஜாவா இருக்கிறது சௌரியமா இருக்குங்கிறதுனாலயா இல்ல ராணிகளை மட்டும் பாத்துட்டு நம்மளே ராஜாவா இருக்கலாம்ங்கிற என்னதுனாலயா கேட்க நல்லா தான் இருக்கு அப்படி இல்ல ஆக்சுவலி நடுவு நிறைய படம் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன் நீங்க ஒரு பதினா கிட்டத்தட்ட அரண்மனை ஒன்னு வந்து ஐ திங்க் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல வந்துச்சு இப்போ டூ டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து ஃபோர்த் பார்ட் வருது இதுக்கு நடுவில் நான் ஒரு கிட்டத்தட்ட இப்போ ஏழு எட்டு படத்துக்கு மேலே நான் பண்ணியிருக்கிறேன் கலகலப்பு பண்ண தீய வேலை சிறுவன் நிறைய படங்கள் நான் பண்ணியிருக்கேன் பட் நீங்கள் கேட்கறது அது ஒரு வகையில் அரண்மை வந்து ஒரு ரொம்ப ஒரு வசதியான ஃப்ரான்ச்சைஸ் உண்மையை சொல்ல போனால் எனக்கு வந்து நான் யார் வாசலையும் போய் எந்த படத்துக்காக யார்ட்டையும் போய் நின்னதே கிடையாது நான் என்ன நம்பி படம் எடுக்கிறேன் எனக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படி இருக்கும்போது வந்து அரண்மனை வந்து எனக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்ஸு இருக்கு இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி அடிஷ்னல் அட்வான்டேஜஸ் ராணிகள் இருக்காங்க சார் அதே மாதிரி அதே மாதிரி சார் சுந்தர் சார் அதே மாதிரி ஒரு பெரிய பெரிய நிலைகள் ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் வந்துட்டு கொஞ்சம் அவங்க பிரேக் எடுத்துக்கலாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறப்ப உங்கள் படத்தில் வந்து திருப்பி அவங்க அடுத்த ரவுண்டை ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் வருது இது வந்து நீங்கள் வந்து நடிகைகளுக்கு ஒரு வேடந்தாங்கல் மாதிரி இருக்கிறத எனக்கு தோணுது ஒருவேளை மேடமும் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த மாதிரி அவங்கள சார்ந்தவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரி படங்கள் ஏன்னா நல்லா ஓடவும் செய்யுது அந்த படங்கள் அப்படி ஒரு ஃபீல் உங்களுக்குள்ளார் இருக்கோ

உங்களுடைய டெலிஸ் அபவுட் ஹவு மச் டைம் யூ ஸ்பெண்ட்ஸ் எனக்கு தேங்க்ஸ் ஃபார் தோஸ்டின் விட்டுட்டேன் கேட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பாயிண்ட் நம்பர் ஒன் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஸோ அது ஒரு கதையில் வச்சுன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நாட்டாக இருக்கும் அந்த விஷயம் ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி படத்தில் ஒரு கரெக்டான பதில் இருக்குது ஒன்று செகண்ட் வந்து எனக்கு சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு பிடிவாதமாக இருப்பேன் அதாவது ஒரு விஷயம் என்னென்னா மக்களத்தில் எம்ஜிஆர் சாங்கில் கேட்குற மாதிரி என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையே ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்ங்கிற மாதிரி நம்ம ஊரில் இல்லாத டேலண்ட் எங்கேயுமே கிடையாது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரின் ஹாலிவுட் மூவிஸ் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இங்கே தான் சிஜி ஒர்க் கொடுத்து பண்ணுறாங்க ஆனால் கம்பெனிஸ் பேர்லாம் அவங்க மேலே தான் வருது இந்த படம் முழுக்க முழுக்க என்னன்னா ஒரு வயசுல குறி ரொம்ப உறுதியாக இருந்தேன் இந்த படத்தில் பண்ற சிஜி ஃபுல்லாகவே நம்ம ஊரில் தான் நம்ம ஊர் டெக்னிஷியல் பண்ணவங்கலாம் ரொம்ப நம்ம இருந்தேன் படம் பார்த்து நிறைய பேர் என்ன கேட்டாங்க நீங்க கேட்ட மாதிரி நீங்கள் பார்க்காம கேட்டீங்க ஆனா பார்த்தவங்க கூட சில பேர் கேட்டாங்க எந்த எங்க எந்த கண்ட்ரில பண்ணீங்க எந்த கம்பெனியில் பண்ணீங்கன்னு இது முழுக்க முழுக்க நான் சென்னையில தான் நம்ம ஊர் டெக்னிஷியன்ஸ் பண்ணேன் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அந்த கிளைமேக்ஸ்லாம் சில போர்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இந்த படத்தோட முக்கியமான சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம் நாங்கள் சிஜியில் பார்த்த விஷயம் என்னென்னா நிறைய இடத்துல உங்களுக்கு எது சிஜி எது ரியல்னு ஃபீல் பண்ண முடியாத அளவுக்கு ஒர்க் இருக்கும் ஸோ அது இப்போ ஒன்றும் இல்லை இப்போ தமனா ராஷிகன அந்த சாங் பார்த்தீங்க அந்த சாங்கில் கிட்டத்தட்ட பேக்ரவுண்டில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வந்து சிஜி தான் ஸோ அதுதான் அதில் படத்தில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் மறுபடியும் அதே தான் சொல்கிறேன் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டுகள் மாதிரி நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி டேலண்ட் எங்கேயுமே கிடையாது ஸோ நம்மூர் ஊர் டேலண்டை வச்சே வந்து வீ கேன் கிவ் சச் அ ஒண்டர்ஃபுல் ரிசல்ட் சுந்தர் சார் தேங்க்யூ சார் யோகி பாபு சார் இன்னைக்கு பாலிவுட்லேருந்து ஹாலிவுட் வரைக்கும் பிஸியான ஆர்டிஸ்ட் அவரை வச்சு எப்படி ஷூட் பண்ணீங்க எத்தனை நாள் கால் கால்ஷீட்டு அவர் எப்படி பர்ஃபார்மன்ஸ் படத்தில் அவரோடது யோகி பரிதாபமா என்கிட்ட மாட்டிட்டு இருக்காரு யோகி பொறுத்த வரை என்ன யோகிட்டு நான் டேட்டு கேட்க மாட்டேன் சொல்லுவேன் யோகி அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதி ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்துருங்க யோகி அப்படின்னா அவர் ஏதோ போன ஜெனரில் என்ன கடன் பட்டாரா என்னன்னு தெரியல எந்த இருந்தாலும் கஷ்டப்பட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டு வந்துடுவாரு இப்போ கூட வந்து அடுத்த ஒரு படம் பண்ண போறோம் இப்பதான் தான் பேசிட்டு இருந்தேன் யோகி எத்தனா தேதி ஆராய்க்கிறோம் அப்படின்ட்டு ஐயோ முடியாது கஷ்டம் அந்த ஷூட்டிங் எல்லாம் பதிலே இருக்கு அந்த வார்த்தையில சரி சார் எது சார் வரணும் சார் வந்துடுறேன் சார் இவ்வளவுதான் சோ அது ஏதோ பூர்வ ஜன்ம பந்தம் மாதிரி ஆகிடுச்சுங்க இருக்கும் சுந்தர்ச்சி சார் ஏதோ நீங்கள் கேட்ட கேள்வி திரும்ப கேளுங்க கேப் கேட்டுங்க கேப் கேட்டுங்க அதுதான் மேட்ரு விடுங்க இதுதான் பதில் அவ்வளோதான் விடுங்க சந்தோஷி சார் சந்தோஷி சார் நீங்கள் அரண்மனை இங்கே ஸ்டேட் ஸ்டேட் அரண்மனை ஃபோர் எப்பவுமே வந்து அரண்மனைனாவே ரெண்டு ஹீரோயின் கூட வந்து கண்டிப்பாக வந்து குஷ்பு மேடம் இருப்பாங்க ஏன் கம்பல்சரி அவங்க வராங்களா இல்லை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்களா இல்லை நீங்கள் வந்ததாக ஆகணுன்றாங்களா சண்டை போடுறாங்களா அது ஒரு அரமனையாகதான் அதான் இருக்கிற முன்னாடி இருக்கிற பெரிய சவால் என்னன்னா நான் ஏற்கனவே சொன்னது தான் நான் முதல் தடையாக வந்து ரஜினி சார் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்போ வந்து நான் நினைச்சுங்க மனசில் இருக்கிறதுலே ஈஸி வந்து ரஜினி சார் வச்சு படம் பண்ணுறது தான் என்ன ஒரு நாலு ஃபைட் வேணும் கமர்ஷியல் விஷயம்லாம் வேணும் படம் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன் பட் ரஜினி சார் படம் கமிட் பண்ணி நான் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது அது எவ்வளோ கஷ்டம்னு ஏன்னா ரஜினி சார் வச்சுட்டு அவர் ஃபார்முலா தாண்டி வெளியில் வர முடியாது ஆனால் அதே மாதிரி பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் பெருசா பிரமாண்டமாக வித் அவர் பண்ண மாதிரி பண்ணணும் ஆனால் வேற மாதிரி பண்ணணும் இது வந்து ஒரு பெரிய சவால் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அதே தான் அரண்மனை சீரீஸும் அரண்மனை சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா மக்கள் எதிர்பார்க்குற விஷயம் எல்லாம் நிறைய இருக்கு அதெல்லாம் இருக்கணும் ஆனால் அவங்க எதிர்பார்க்கறதுக்கு மேலே இருக்கணும் ஒரு மாதிரி இருக்கணும் ஆனால் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அந்த ஒரு மாதிரி இருக்கிற விஷயத்துல முக்கியமான விஷயம் என் ஒய்ஃபும் கூட ஒரு சென்டிமெண்ட்டாக வந்து இன்னொன்னு அவங்க என்னோட படத்தில் கெஸ்டோல் நடித்த படம் என் படம் ஹீரோ நடித்த படமாகட்டும் கெஸ்டோல் நடிச்ச படம் எல்லாமே வந்து

அண்ட் சுந்தர்சீ சார் சொன்ன மாதிரி நாங்கள் படம் எ எடுக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம் அண்ட் சார் கூட ஆக்சுவலி ஐ ஐ திங்க் ஹீஸ் ஒன் பர்சன் நான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்ல முடியும் தட் ஈவன் இஃப் ஐ டோன்ட் ஹியர் தி ஸ்கிரிப்ட் ஐ நோ தட் சார் ஒரு நல்லா படம் எடுப்பாங்க அதில் ஒரு நல்ல மெசேஜ் இருக்கும் ஆனால் ஒரு என்டர்டெய்னிங் ஃபார்மேட்டில் இருக்கும் அண்ட் ஐ திங்க் தேட் ஹஸ் பின் மை கோர் ரீசன் ஃபார் பீங் இன் த மூவீஸ் நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் அது என்டர்டெய்னிங் இல்லைன்னா அது ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக சேர முடியாது ஸோ ஐ திங்க் ஹீ சம்படி ஹூ அண்டர்ஸ்டாண்ட்ஸ் இஃப் யூ வாண்ட் டு ஆக்சுவலி டெல் அ குட் ஸ்டோரி ஹவு டு மேக் இட் என்டர்டெய்னிங் பட் ஆல்சோ ஆல்சோ சே சம்திங் வித் இட் So definitely, it was Sundar. So uh, I mean, it was very easy to make a make a choice. Miss okay. you here, right here, right here, at the back, at the back. Okay. Hello. Uh, hello, uh, ma'am. Uh, apparently, when the director spoke, he said that you know you were. Uh, I mean, you had to go through a difficult uh, schedule because it was a very challenging role, and that you had to do a lot of stunts in this film. So, was uh, did you actually undergo any particular training? How did you handle the challenge? I think. Uh, there is a lot of physicality in the film but it's not uh, what usually comes under the uh, um, understanding of stunts uh, it's more uh, the challenge here was more uh, more emotional for sure sir kurta character na time and i think that was very important that i should understand the character properly before i play it and um, I just gave it my best and uh, gave it a piece of my heart. So, uh, so, but I'm very thankful to Sundar C Sir for giving me this opportunity because I'm sure this is definitely going to be my best. Yogi uh, yobabhi, sir, Yogi my Yogi sir. சொல்லுங்கள் சார் சுந்தர்சி சார் படத்துல கவுண்டமணி என்ன நடித்தாரு வடிவேல் சார் நடிச்சாரு சந்தானம் நீங்கள் நாலாவது தலைமுறையாக நடிக்கிறீங்க ஆமாங்க ஆனால் இப்போ உள்ள சமீப கால படங்கள்லாம் நாங்கள் தேட்டரில் சிரிச்சே ரொம்ப நாளாயிட்டு அவர் படம்லாம் விழுந்து விழுந்து சிரிப்போம் வயிறு வலிக்க சிரிப்போம் தேட்டர்ல காமெடி இல்லை ட்ராஃபும் இல்லை ரொம்ப மைனஸ் ஆயிடுச்சு அதுக்கு என்ன அதுக்கு சென்சார்ல நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க போயிட்டு ஏன்னா கவுண்டமணி சார் ஒரு நேரத்தில் வந்து டே காமெடி தலையா அந்த தலையை அந்த தலையான்னு சொன்னார் எல்லாம் சிரித்தோம் இப்போ டேனாலே அது சென்சார்ன்றாங்க அதை நீங்கள் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக தேங்க்யூ சுந்தர்சி சார் இந்த பேய் படத்துல பெரும்பாலும் உலக லெவல்ல கிளாமரே இருக்கவே இருக்காது ஆனா உங்க படத்துல மாதிரிதான் இந்த பேய் படத்துல கண்டிப்பா எல்லா படத்துலயும் ஒரு கவச்சி பாட்டு கவச்சி இருக்கு இந்த ஃபார்முலாவை நீங்க எங்க கண்டுபிடிச்சி மீனாட்சி ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு எல்லாம் இருக்கா இருக்குன்னு கேட்கறது நீங்க தான் மைக்க புடிச்சிட்டு இல்ல அரண்மனை வந்து நான் ஃபர்ஸ்ட் எடுக்க பிளான் பண்ணது என்னன்னா வழக்கமா ஆரர் படம்னா என்ன இருக்கும் ஒரு பல நினைஞ்ச பங்களா டார்க்கு ஒரு பயப்படுத்துற மாதிரி ஒரு அழகா இந்த பேய்னாலே ஒரு பயம் நான் இந்த ஃபார்முலா ஐ வாண்ட் டு பிரேக் இட் அரண்னா ஏன் பேய் படம்னா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடாதா கிராண்டியராக இருக்கக்கூடாதா நல்லா அழகான ஃபேஸஸ் இருக்கக்கூடாதா அந்த பேயை வர அந்த ஆர்டிஸ்ட் அவங்களே அழகா இருக்கக்கூடாதா இதெல்லாம் தான் காரணம் இன்னொன்று என்னோட படங்கள் பேசிக்கா அழகியல் அது படத்துல நடிக்கிற ஹீரோ ஆகட்டும் ஹீரோயின் ஆகட்டும் கேரக்டர் ஆகட்டும் ஹியூமர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் யாரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே அழகா தான் நான் ஆசைப்படுவேன் யாரையுமே அது ஒரு கோமாளித்தனமாக ட்ரெஸ் பண்றதோ அசிங்கப்படுத்துறதோ எனக்கு பிடிக்காது என்னோட படம் வந்து இட்ஸ் ஆஃப் ஒரு ஒரு அழக அழகான ஒரு ப்ராஜெக்டா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த சாங் வர்றது இட்ஸ் நேச்சுரல் திங் சார் யோகி பாபு சார் மாதிரியே இப்போ பாதியும் விடவே மாட்டேங்கிறீங்களே அவர் போக மாட்டேங்கிறாரா இல்ல நீங்க விட மாட்டேங்கிறீங்களா சுந்தர் சி சார் ஏன்னா நல்லா இருக்குது காம்பினேஷன் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதுல என்னங்க பிரச்சனை அதனாலதான் கேட்கறாரு உங்க தான் தமனா ராசிகன்னா யோகி வி டிவி எல்லாரும் நான் கண்ணீசா படம் பண்றேன் நீங்க இருக்கு இந்த ஸ்டேஜ்ல இருக்கிற எல்லாருக்குன்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சந்தோஷ் பிரதாப் மட்டும் தான் இப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காரு இனி அவரும் பாத்தீங்கன்னா எல்லா படத்துலயும் வருவார் எனக்கு அந்த கம்ஃபர்ட் சோனுங்கிறது ரொம்ப பிடிக்கும் என்ன புரிஞ்சுக்கிட்ட ஆர்டிஸ்ட் கூட புரிஞ்சுக்கிட்ட டெக்னீஷியன்ஸ் கூட இப்ப கேமராமேன் ஆகட்டும் ஒர்க் என் கூட ஒர்க் பண்ணுற ப்ரொடக்ஷன்ல இருக்காரு பாலகோபி ஆகட்டும் மணி எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிகினிங்லேருந்து என் கூட ஒர்க் பண்றாங்களா ஸோ இட்ஸ் நேச்சுரா விச்சு இருக்காரு என் முதல் படத்துலேயும் என் கூட தான் இருக்காரு ப்ராசஸ் கோவிசன்லாம் ஆமாம் உங்களுக்கு தான் ஒரு கேள்வி கவுண்டமணி சார் முதல் யோகி பாபு வரை உங்களுடைய இந்த காமெடி பயணம் எப்படி இருந்தது சொல்ல முடியுமா கொஞ்சம் குறிப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் நான் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் நான் நானாதான் இருக்கேன் என்ன மாத்துறது வந்து இயக்குநர்கள் கையில இருக்கு ஸோ அவங்க எங்கிட்ட என்ன மாதிரி வேலைகள் வேணும்னு கேட்குறாங்களோ அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்கிறேன் அதுதான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய ட்ராவலுக்கு ஒரு காரணம் மேல் ஆர்டிஸ்ட் பற்றி சொல்லுங்க நடிகர்கள் உங்க கூட நடிச்சவங்கள பத்தி கவுண்டமணி சார் முதல் பாபா வரை எல்லாருமே டேலண்டட் பர்சன்ஸ் தானே சொல்றேன் இப்போ காமெடியா வந்து சாதாரண எல்லாரும் டக்குன்னு காமெடி ஆர்டிஸ்ட் சொல்லிட்டு வர முடியாது அவங்களுக்கு தனி திறமைகள் இருந்தால் மட்டுமே தான் அவங்க வந்து மக்களுக்கு நடுவுல அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்களாக வாழ முடியும் அப்படி இருக்கிற பட்சத்தில் கவுண்டமணி சார்லேருந்து இன்னைக்கு யோகி பாபு அவர் வரைக்குமே வந்து உங்களுக்கு பிடிச்சதுனால தான் இப்போ அவரை பற்றி என்கிட்ட கேட்குறீங்க சரியா உங்க எல்லாருக்கும் அவரை பிடிக்குது இல்லையா அப்போ அவர்கிட்ட ஏதோ ஒரு திறமைகள் இருக்குது திறமைகள் இல்லாமல் யாருமே வந்து காமெடி நடிகராக வர முடியாது நீங்கள் வந்து தேவி படத்தில் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க அதுலேருந்து இது எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் devi ko end ko end padatu ko connection e kadeya da actually um i think the genre is the same it's a like horror comedy but ada tarah connection e kadeya to ona kya அம்மனா பெங்கால் டைகர் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கீங்க ஸோ இந்த படத்துலேயும் சேர்ந்து ஆக்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது சொல்லியிருந்தீங்க எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ராசி கண்ணா ஸோ எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண முடியும் அப்படின்னு ஸோ வேறு இந்த செட்டில் வேறு யாகிட்டோம் நீங்கள் ஷேர் பண்ணாத விஷயங்கள் இருக்கா அவங்க தான் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தாங்களா ஐ திங்க் லவ் டு சி த ஃபில் பிகாஸ் ஐ மீன் ஐ ஐ டோன்ட் நோ தவன் ஐ வாண்ட் டு ஆட் சம்திங் த திங் இஸ் ராஷி நானும் கண்டிப்பாக இது இந்த படத்துக்கு அப்புறம் நிறையா பேர் நமக்கு மெனி மோர் காம்பினேஷன் இல்லை ஹீரோஸ்க்கு இப்படி காம்பினேஷன் இருக்கும் அந்த மாதிரி ஐ ஆம் ஹோப்பிங் இந்த படத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேருக்கு காம்பினேஷன் வச்சுக்கிட்டு இன்னும் நிறையா படங்கள் எடுப்பாங்க பிகாஸ் ஐ திங்க் த மோஸ்ட் இம்பார்ட்டன் திங் இஸ் போத் போத்தவாஸ் ஆர் வெரி செக்யூர் ஆக்டர்ஸ் அண்ட் ராஷியோட ஜேர்னி நான் பார்த்துருக்கேன் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கு ஏன்னா இந்த மேடையில வந்து இவ்வளோ தமிழ் பேசுறது இவ்வளோ அவங்களோட டெடிக்கேஷன் அவங்களோட ஃபிட்னஸ் பத்தி இருக்கலாம் அவங்களோட பேசுற டைலாக்ஸ் பத்தி இருக்கலாம் அந்த மாதிரி டெடிக்கேஷன் நான் பார்த்ததே இல்லை இந்த ரீசெண்ட் டைம்ஸ் இட் மேட்டர்ஸ் ஓன் அண்ட் ஐ கெட் இன்ஸ்பயர்ட் And uh, when we did a film together, genuine or a bond And of course, you know we're not like chuddy buddies. We don't talk every day. But uh, whenever we meet, uh, or a room of fondness, or a comfort, or a or a layer, all me or a person So um, uh, we don't have any interesting anecdotes from the film, but actually share a very strong bond with Rashid. Uh, Rashid. I mean, a bond. We were working, sir. there was no time for மேஷி நீங்க சவுத் சினிமாவில அதிகமாக அவங்கள பாக்க முடியல முன்னே மாதிரி என்ன காரணம் அது ஆக்சுவலி நான் பிளான் ஒன் டு வர்க் ஐ திங்க் கான்டென்ட் வெறவர் கட் டு கான்டென்ட் ஒரு சாட்டிஸ்ஃபைட் அக்டா ஓதர் And Ipo, uh, I think I'm working in Telugu also. Aran is also coming. I have more films in Tamil also. So I'm trying to balance all the industries. There's no reason as such that, you know, why are you not working here? When I was working here, people would ask me, when are you going to Bollywood? When are you doing Hindi? Now, when I'm doing Hindi, they're asking me, why are you not doing South? So I don't know where to go. But I just feel like all the industries have been very warm and welcoming. I love working in any industry. Uh, and I think that. That's why we are so rich as a culture, as a tradition, that we have so many industries working and everybody's passionate about making good films. And I think all of us actors want to just be part of good films. And I'm very happy that, uh, like Tamanna, I also got an opportunity to work in almost all the industries. I think we've covered all industries. And I think that's, that's a huge plus today. அரண்மணி அஞ்சு வரும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அந்த காஞ்சனி பாட்டு தான் நாலு பாட்டு வந்துருக்கு நீங்க அஞ்சு எடுப்போய்க்கு நம்புறோம் எங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி அந்த அரண்மனை அஞ்சாவது இந்த மாதிரி விழாக்கு ஃபங்க்ஷனுக்கு தயாரிப்பாளர் இருக்கிற குஷ்பு மேடம் வந்து ஒரு மத்திய அமைச்சராக வருவாங்களா போலீஸ் ப்ரொடக்ஷன் ஒரு பெரிய பாதுகாப்பு இது அதற்கான வந்து யோகம் இருக்கா அதுக்கான வாய்ப்பு இருக்கா நோ லோ பாலிட்டிக்ஸ் சுந்தர் அது வேற டிபார்ட்மெண்ட் சார் சார் சுந்தர் அரண்மனையில் வந்து சுந்தர்சி சார் தான் ஹீரோ அண்ட் டேரக்டர் சரிங்களா இது இதுக்கப்புறம் எடுக்கிற படத்துலேயும் வந்து அவர் தான் ஹீரோன்னு டேரக்டர் வருவாங்க ஏன் ஹீரோவுக்கு பஞ்சமா இல்லை வந்து ஹீரோ வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணி தர மாட்டாங்களா இல்லை நான் அப்போயே சொல்லிட்டேன் அரண்மனைங்கிறது ஃபீமேல் சென்ட்ரிக் அது வந்து அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அது ஹீரோவும் கூட வருவாங்க நிறைய அதனால நான் ஸ்கிரிப்ட் பண்ணும் போதே அந்த மாதிரி தான் வருது கதை தான் தீர்மானிக்குது எல்லாமே நாளைக்கே வந்து இந்த படம் வந்து ஓகே ஒரு திடீர்னு ஒரு மேல் சென்ட்ரிக்காக ஒரு ஸ்கிரிப்ட் அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹீரோ இருப்பாங்க அவ்வளோதான்

அந்த படத்தை காசு கொடுத்து நாங்களே வாங்கிக்கிறோம் நானும் விஷால கூட கெஞ்சி பார்த்துட்டோம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல பண்ண படம் இப்போ வந்தாலும் அந்த படம் அவ்வளோ என்டர்டெயின்மெண்டாக சூப்பராக இருக்கும் என்ன காரணம்னு தெரில இத்தனைக்கும் அந்த அவர் அந்த ப்ரொடக்ஷன் அவர் ப்ரொடியூசரோட ப்ரீவியஸ் கடனால இந்த படத்தை பண்ணி வச்சுட்டாரு இந்த படத்து மேல கடன் இருந்தால் எங்க மேலே தப்புன்னு ஃபீல் பண்ணலாம் இந்த படம் இப்பவும் ப்ராஃபிட்டபுளாக ரிலீஸ் ஆகுதுக்கான அத்தனை சாத்தியக்கூறு இருக்குது நானும் விஷாலுமே கேட்டு கேட்டு பார்த்துட்டோம் அவர் அவரோட பழைய கடனை அடைக்கிறதுக்கு அடைக்கிற சில காரணங்கள்னால இந்த படத்தை ஹோல் பண்ணி வச்சுட்டார் அதனால தயவு செஞ்சு ஏன் சார்பா டீனர்ல தான் அவர் ஆபீஸ் போய் கேளுங்க தெரியலன்னா நான் அட்ரஸ் கொடுக்குறேன்